தினக்காற்று செய்திகள். தமிழ்நாடு முதலமைச்சர் சென்னையில் இன்று ஜனவரி ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து பொங்கல் திருவிழா இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஐ முன்னிட்டு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் திட்டத்தினை தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து விருதுநகர் அகமத் நகரில் உள்ள மாவட்ட நுகர்வோர் கூட்டுறவு மொத்த விற்பனை பண்டகசாலையின் நியாய விலைக் கடையில் மாவட்டத்தில் உள்ள அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் பரிசு தொகுப்புகளை விநியோகம் செய்யும் பணிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் முனைவர் வி யு ஜெயசீலன் வழங்கி துவக்கி வைத்தார். பின்னர் மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவித்ததாவது:
தொகுப்பை தமிழ்நாடு அரசு வழங்கக்கூடிய நிகழ்ச்சியை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்திருக்கிறார்கள். அதை ஒட்டி நமது மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பொது விநியோக கடைகளில் இன்று அந்த உரிய குடும்ப அட்டையை வைத்திருக்கக்கூடிய அனைத்து பயனாளிகளுக்கும் இன்றைய தினம் தொடங்கி வைக்கப்பட்டு அடுத்த இரண்டு மூன்று தினங்களுக்குள் அனைவருக்கும் முழுமையாக வழங்கப்பட இருக்கிறது. பொங்கல் திருநாள் தமிழர்களினுடைய மிக முக்கியமான பண்டிகை. இதில்தான் நாம் அனைவரும் ஒற்றுமையாக இணைந்து சாதி மத வேறுபாடுகள் இல்லாமல் அனைவரும் ஒற்றுமையாக இந்த பண்பாட்டு திருவிழாவை நாம் கொண்டாடுகிறோம். அதிலும் குறிப்பாக பொங்கல் பண்டிகை என்பது உழவர்களுக்கு நன்றி சொல்லக்கூடிய விழாவாகவும், உழவிற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய அனைத்திற்கும் இயற்கைக்கும் நன்றி சொல்லக்கூடிய ஒரு இயற்கை திருவிழாவாக இருக்கிறது. பொங்கலுக்கு முதல் நாள் பொருட்கள், பிளாஸ்டிக் இவற்றை எல்லாம் வைத்து எரித்து கொண்டு அதிக புகையை ஏற்படுத்துகிறார். இது வந்து மிக மிக மோசமான ஒரு காற்று சூழலை ஏற்படுத்துகிறது. நம்மளுடைய சுவாசிக்கக்கூடிய காற்றின் தரம் மிக மோசமான அளவில் பாதிக்கக்கூடிய வகை என்பது இது போன்ற கழிவுகளை தீ வைத்து எரிப்பது. அதுவும் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் கழிவு, டயர், ரப்பர் அப்படின்னு ரொம்ப நேரம் எரியும், ரொம்ப புகை வரணும் அப்படின்றதுக்காக ஆங்காங்கே இதை செய்யக்கூடியவற்றை எல்லாம் நாம் பார்க்க முடிகிறது. இது வந்து நம்மளுடைய சுவாசிக்கும் காற்றுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடியது. எனவே போகி பண்டிகையில் பழைய பொருட்களை கழிக்க வேண்டும். பழையன கழிதலும் புகுதல புகுதலும் நம்மளுடைய மரபாக இருக்கிறது. அத்தகைய சூழலில் இயற்கைக்கு, காற்றிற்கு துன்பம் வராமல், காற்றிற்கு மாசு ஏற்படுத்தாமல் நாம் அந்த விழாவை கொண்டாட வேண்டும் என்று நான் உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டு தமிழர் திருநாளாம் தைத்திருநாள் பொங்கல் பண்டிகையினுடைய வாழ்த்துக்களை அனைவருக்கும் தெரிவித்து புத்தாண்டு வாழ்த்துக்களையும் தெரிவித்து நிறைவு செய்கின்றேன்.
விருதுநகர் செய்திக்காக செய்தியாளர் பாண்டியராஜன்.